செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் வெளியேற்றம் வினாடிக்கு ஐநூறு கன அடியிலிருந்து ஆயிரத்து இருநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் இருபத்தி நான்கு அடியில் இருபத்தொன்று புள்ளி ஏழு இரண்டு அடியாக தற்போதுள்ளது. ஏரியின் கொள்ளளவு மூவாயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து மில்லியன் கன அடியில் மூவாயிரத்து நாற்பத்தெட்டு மில்லியன் கன அடியாக உள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் வெளியேற்றம் வினாடிக்கு ஐநூறு கன அடியிலிருந்து ஆயிரத்து இருநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. செய்தியாளர் பிரேம் இணைப்பில் இருக்கிறார். பிரேம், வணக்கம். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
சென்னைக்கு குடிநீர் வழங்கக்கூடிய ஆதாரமாக விளங்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி புயல் சின்னம் உருவாக எதிரொலியாக செம்பரம்பாக்கத்திலிருந்து நேற்று நிலவரப்படி ஐநூறு கனஅடியாக வெளியேற்றப்பட்ட நிலையில் தற்போது இன்றைய நிலவரப்படி ஆயிரத்தி கன ஆயிரத்தி இருநூறு கனஅடியாக நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக வந்து நீர் வரத்தானது நூறு அடியாக வந்து கொண்டிருக்கிறது. மொத்தம் நீர்மட்டம் அளவு வந்து இருபத்தி நான்கு அடியில் தற்போது நிலவரப்படி இருபத்தொன்னு புள்ளி எழுபத்தி ரெண்டாகவும் அடியின் கொள்ளளவு மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு அடியில் தற்போது இருப்பது வந்து மூவாயிரத்தி நாற்பத்தி எட்டு மில்லியன் கனஅடியாக உள்ளது. தற்போது வந்து அந்த வழியாக அடையாறு காற்று வழியாக செல்லக்கூடிய திருமுடிவாக்கம், குன்றத்தூர், வழுதலம்பேடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு அப்பகுதி மக்களுக்கு வந்து அபாய எச்சரிக்கை உள்ளது. அதாவது குறிப்பாக வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நீர் அதிகரித்தால் இன்னும் அதிகரிக்கும் என தெரிவித்தனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் செம்பரம்பாக்கம் கவனித்து வருகின்றனர் குறிப்பிடத்தக்கது.
நன்றி பிரேம், தகவல்களுக்கு நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.